அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம மொபைலில் நம்மளுடைய DNA கிளாஸை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போ ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணோடனே srivinayagaastro.com அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணோடனே நம்மளுடைய பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பேஜை கிளிக் பண்ணிக்கிங்க. பேஜை கிளிக் பண்ணோடனே மேலே இருக்கிற 4 டாட் இருக்கு பாருங்கள். அந்த 4 டாட் புள்ளி மேலே இருக்குது பார்த்தீங்களா, லோகோவுக்கு பக்கத்தில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜோதிட வகுப்பு 1 2 3 வரும். இதில் மூணாவது கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல DNA ஜோதிடம் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேமெண்ட்டுக்கு நம்ம இப்போ நேராக போயிடும். இப்போ பேமெண்ட்டில் போனோன்னே கீழே பாருங்கள், நம்ம கிளாஸ் ஃபீஸ் போட்டிருக்கோம். அந்த கிளாஸ் ஃபீஸ் கட்டுறதுக்கு அங்கே கட்டணம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி போட்டுருங்க. அந்த கட்டணம் செலுத்துவோம் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நேராக உங்கள் பிளேஸ் ஆர்டர்ஸுக்கு போவோம். அந்த பிளேஸ் ஆர்டர்ஸுக்கு போயிடுச்சு அப்படின்னா ப்ரொசீட் டு செக் அவுட் கொடுங்க. செக் அவுட் கொடுத்தோன்னே நம்மளுடைய address, mobile number, mail ID இதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் கொடுத்துட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா அங்கே நம்ம என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கிறது காமிக்குது. அப்போ நீங்கள் பிளேஸ் ஆர்டர் இருக்குது, அந்த பிளேஸ் ஆர்டர் கொடுத்துருங்க. பிளேஸ் ஆர்டர் கொடுத்தோன்னே நேராக அது கூகுள் பே, ஃபோன்பே அப்படின்ற நம்ம பேமெண்ட் கேட்வேக்கு போயிடும். பேமெண்ட் கேட்வேக்கு போனோடனே நம்ம பணத்தை அப்படி பே பண்ணினீங்க அப்படின்னா பே ஆயிரும். சரிங்களா? அப்போ பணம் கட்டின உடனே அங்கேயே வெயிட் பண்ணுங்கள். அந்த லிங்க் இங்கேயும் நீங்கள் ஓப்பன் ஆகும், அப்படி இல்லைன்னு மெயிலே வரும். சரிங்களா? இப்போ பணம் உங்கள் செலுத்தியாச்சு. இப்போ பணம் செலுத்தியாச்சு. பணம் செலுத்தின உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தோடனே வெயிட் பண்ணுங்கள். அந்த இடத்துல ப்ரௌசிங் ஆகும். ப்ரௌசிங் ஆனோடனே அதே பேஜில் உங்களுக்கு ஒரு சில வினாடிகள் கழித்து உங்களுக்கு அந்த பாடங்கள் வந்துடும். அந்த பாடங்களை நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். இப்போ அதே பேஜில் பாடங்கள் உங்களுக்கு முழுமையாக வந்துடும். சரிங்களா? நம்ம ஜோதிடம் பார்க்க அந்த DNA ஜோதிடத்தை பற்றின கிளாஸு முழுமையாக எங்களுக்கு வந்துடும். எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அதில் வந்துடும். ஒவ்வொரு நட்சத்திரத்தோட கர்ம பதிவு என்ன, அது எப்படி செயல்படும், பாவங்களுடைய கர்ம பதிவு என்ன, அதாவது கிளாஸ் டீட்டெயில்ஸ்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு அதில் போட்டிருக்கேன், செக் பண்ணுங்கள். சரிங்களா? அதிலே முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இவ்வளோ விஷயங்களும் நம்ம இந்த கிளாஸில் படிக்க போகிறோம். இப்போ படித்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் எண்ட் வரைக்கும் வந்துடும் உங்களுக்கு. எப்போ வேணால் படிச்சிக்கலாம். அது ஒரு மாதம் உங்களுக்கு டைம் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் எப்பொழுது வேணாலும் நீங்கள் அதை பாடத்தை படித்து கொள்ள முடியும். இது பணம் கட்டக்கூடிய ஒரு முறை. இன்னொரு முறை கூட இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹோம் பேஜ் போகிறீங்க இல்லையா? அப்போ ஹோம் பேஜ் போயிட்டீங்க அப்படின்னா ஹோம் பேஜில் மறுபடியும் வாங்க. வந்துட்டீங்க அப்படின்னா கீழே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணுங்க. இப்போ ரெண்டு ஆப்ஷனும் இருக்கும் நீங்கள் அந்த லிங்க் போடுறதுக்கு. இப்போ ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா கீழே பாருங்கள், நமது அனைத்து வகுப்புடைய லிங்க்குகள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் கீழே வந்தீங்கன்னா மூணாவதாக DNA ஜோதிடம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனீங்கனாலும் உங்களுக்கு பணம் கட்டுற பேஜுக்கு போயிடும். அப்போ பணம் கட்டுற பேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா மிக மிக எளிமையாக முன்பே பார்த்த மாதிரி நம்ம எளிமையாக பணம் கட்டிக்க முடியும். பணம் கட்டின உடனே அந்த லிங்க் ஆனது உங்களுக்கு எங்கே வரும்? மீண்டும் அது அந்த மாதிரி பணம் கட்டின உடனே அந்த லிங்க் இங்கேயும் ஓப்பன் ஆகும். அதே போல் உங்கள் மெயில் ஐடிக்கு வந்துடும். சரிங்களா? உங்கள் மெயில் ஐடிக்கு வந்துடும். மெயில் ஐடியில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை பார்த்துக்கலாம். சரிங்களா? உங்கள் மெயில் ஐடிக்கு போனீங்க அப்படின்னா அதை முழுமையாக பார்த்துக்கொள்ள முடியும்.